Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வாழைக்காய் பஜ்ஜி தாங்க. இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம டீ கடைகள்லாம் சாப்பிட்ருப்போம். இப்போ வந்து மழை பெய்யுற டயத்துல இந்த மாதிரி சுட சுட வாழைக்காய் பஜ்ஜியும் தேங்காய் சட்னியும் வச்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையா இருக்குங்க. வாங்க இன்னைக்கு இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன். நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு இந்த மாதிரி இந்த ஓரத்தை கட் பண்ணிடுங்க. இந்த சைடும் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு இந்த மாதிரி இந்த தோலை கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஓரத்துல இருக்கிறது இருக்கலாம், அது ஒன்றும் எடுக்கணும்னு தேவையில்லை. இதே மாதிரி எல்லா பக்கமும் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி தோல் நல்லா சீவிக்கோங்க. சீவிட்டு இந்த இங்க இருக்கு பாருங்க, இந்த இதுல தான் நம்ம வாழைக்காயை சீவணும். இந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி மெதுவா சீவிக்கோங்க. இந்த மாதிரி வந்து சீவணும். இதே மாதிரி எல்லாமே சீவிக்கலாம். இந்த மாதிரி பாருங்க, பின்னாடி பக்கம் வந்து நிக்கிது. இதை அப்படியே மெதுவா எடுத்துக்கோங்க. இந்த அளவு சீவிக்கோங்க. ரொம்ப நைஸாவும் சீவக்கூடாது, ரொம்ப மொத்தமாவும் சீவக்கூடாது. அதை நீங்க பாத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாம் சீவிட்டு நீங்க தண்ணியில போட்டுறக்கூடாது. அப்பதான் தண்ணியில போட்டீங்கன்னா நமக்கு பஜ்ஜி செய்யறதுக்கு சரியா வராது. அதனால ஒரு தட்டுல இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்ப நம்ம இதுக்கு வந்து பஜ்ஜிக்கு மாவு கலக்கலாம். இப்ப நான் ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். அதை ஒரு பவுல்ல சேர்த்துக்கிறேன். இப்ப நீங்க எந்த கப்புல கடலை மாவு எடுத்தீங்களோ அதே கப்புல அரை கப்பு அரிசி மாவு. இப்ப அரை கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன் இதோடயே. இப்ப இது கூடவே ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்ப இது கூட அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இது சேர்த்தா நல்லா வாசனையாகவும் இருக்கும். இது கூடவே அரை ஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். நீங்க ரொம்ப அதிகமா சேர்த்துட்டீங்கன்னா அப்புறம் எண்ணெய் ரொம்ப குடிக்க ஆரம்பிச்சிடும். இப்ப இது எல்லாமே சேர்த்து நம்ம கலந்து விடலாம். இப்ப இதை விஸ்கு வச்சு நல்லா கலந்துக்கோங்க. நல்லா விஸ்கு வச்சு இந்த மாதிரி கலந்துக்கோங்க. விஸ்கு இல்லைன்னா நீங்க ஸ்பூன் வச்சு கூட கலந்துக்கலாம். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கெட்டியான பதத்துல தான் இருக்கணும். இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. இந்த அளவு கெட்டியா இருக்கணும். பாருங்க, இந்த அளவு கெட்டியா இருக்கணும். ரொம்ப தண்ணியாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாவும் இருக்கக்கூடாது. இந்த அளவு இருக்கணும். இப்ப நம்ம வந்து பஜ்ஜி ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்ப நம்ம வாழைக்காயை இதுல டிப் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா ரெண்டு பக்கமும் படுற மாதிரி டிப் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெயில் சேர்த்துக்கலாம் இதை. இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது, அதில் சேர்த்துக்கிறேன். ஒன்று ஒன்றா மெதுவாக இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பக்கம் ஃப்ரை ஆகிருக்கு, இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இந்த பக்கமும் ஃப்ரை ஆகட்டும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு தட்டில் எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி இன்னொன்று ஃப்ரை பண்ணிக்கலாம். எல்லாமே ஃப்ரை பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லா பஜ்ஜியும் ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லாமே ஃப்ரை பண்ணி எல்லா பஜ்ஜியும் ஃப்ரை பண்ணியாச்சுங்க. நல்லா டேஸ்ட்டாக வந்திருக்கு. இந்த மழைக்கு இந்த மாதிரி நீங்கள் பஜ்ஜி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதோட தேங்காய் சட்னியும் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Okay, thank you.